Hi friends, welcome to our channel Villupuram samayal. இன்றைக்கி வீட்டிலே இருக்க அரிசியை வச்சு ஈஸியாக ஒரு பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். வீட்டிலே நம்ம சமைக்க பயன்படுத்துகிற அரிசியை தான் எடுத்திருக்கேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அதில் 100 ml எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் ஒரே ஒரு அன்னாசி பூ, அப்புறம் பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஏலக்காயெலாம் வெடிச்சிட்டக்கப்புறம் அதில் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நல்லா வெடித்து வந்தக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஸ்லைசஸை சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்தக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் நம்ம போடுறோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால் உடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. தக்காளி ஃபுல்லாக நல்லா மசிஞ்சு வந்த உடனே மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்ட உடனே கரம் மசாலா ஒரு 10 ரூபா பாக்கெட் வாங்கி அதை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அது கூடவே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிக்கன் எப்பயுமே எப்படி பிரியாணிக்கு போடணுன்னா எலும்பு, கறி எல்லா பார்ட்ஸும் இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதான் சேர்த்துருக்கேன். சிக்கன் போட்டு நல்லா 2 வதக்கு வதக்கிட்ட உடனே 6 டம்ளர், 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிடுங்க. ஊற்றி தண்ணியில் ஒரு 2-3 பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு 1/2 லெமனை கட் பண்ணி அதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லிட் போட்டு குக்கரோட மூடியை போட்டு மூடி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம வீட்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். Villupuram_samayal சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.